ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அந்த புது ட்ரெஸ். ஸோ இதை தான் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி எடுத்திருந்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புது ட்ரெஸ்ஸோட கட்டப்பை
ஒன்று ஃப்ரீயாவோ
பசங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவந்தோட பா பெரியவந்த பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி, அதாவது
சொட்டல் சொட்டல் ஸ்வெட்டர் மாதிரி
ஸ்வெட்டர் இல்லை, மேலே வந்து இந்த தலைக்கு போட்டுக்குவாங்கள இப்படி இப்படி ஆ
கே மாடல்.
இப்படி ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி போட்டுன்னு
ஜிப்பு கூட இருக்குது,
இந்த மாதிரி ஃபுல் ஹேண்டு ஹேண்ட் வந்து ஃபுல் ஹேண்டு ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஜிப்பு, இங்கே ஜிப்பு உள் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் மாதிரி
ஜிப்பு கூட இருக்குங்க. ஜிப் ஜிப்பு கூட கொடுங்க. உள்ள டிஷர்ட்
பாருங்க. உள்ள வந்து டிஷர்ட் மாதிரி, இங்கே வந்து ஜிப்பு போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே ஸ்டைலாக விட்டாலும் விட்டுக்கலாம். பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவனோட ஷர்ட்டு. அவனோட இதுக்கு செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பேண்ட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்,
இது பத்தல.
இதுதான் வந்து பேண்ட்டு. பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து நாளைக்கு போய் மாற்றிட்டு வந்துடணும். இதுதான் வந்து பெரியவனோட செட்டு. இந்த ஷர்ட்க்கு டிஷர்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்னவனோடது. சின்னவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் எடுத்திருக்கு
இந்த மாதிரிதான்.
பாருங்க. ஃபுல் ஹேண்டு தான், ஃபுல் ஹேண்ட் தான் ஷர்ட்டு.
ஆ சரி சரி பார்த்தேன்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
பேண்ட்
இந்த கலர் பேண்ட்டு. பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக தான் இருக்குது. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஜிப் போடுற இடத்துல நாட்டெல்லாம் வச்ச மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட் கொஞ்சம் ஸ்டைலிஷாக தான் இருக்குது பாருங்க. பேண்ட்டு இது வந்து இந்த சட்டைக்கு இந்த பேண்ட். இது வந்து சின்னவனோடது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ரெண்டு எடுத்திருக்கோம்.
அடுத்தது புடவை.
ஆ ஆயா தான் ஃப்ரெண்ட்ஸ். சின்னவன் சொல்கிறான். அவங்க ஆயா தாத்தா தம்பிங்க ரெண்டு பேரும் போயிட்டு தான் கடையில் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் வந்து வீட்டில் தான் இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். பூனம் சாரீஸ் சாஃப்டாக இருக்கும்ல, அந்த சாரீ தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்படியே டச் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு மேலே கை வைக்கிற மாதிரி இருக்குது.
ஆஹா,
அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது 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 பிங்க் கலர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுதான். அடுத்து வந்து இன்னொரு சாரீ
பத்தாயிரம் ரூபாய்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதே டைப் தான், சாஃப்ட் பூனம்.
ஆஹா,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் கலர், க்ரீன் கலர் ஃப்ளவர் மாதிரி. இது ரெண்டு சாரீ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் தான். பசங்க ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு செட்டு ட்ரெஸ்ஸு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று, என்னோட மாமியாருக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு சாரீ எடுத்தோம். அவ்வளோதான். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டைம் வந்துச்சு அப்படின்னா மண்டே இல்லை டியூஸ்டே வந்து எடுக்கிற மாதிரி வரும். பார்க்கலாம். அந்த மாதிரி எடுத்து எடுத்தோம் அப்படின்னா அதையும் வந்து வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து ட்ரெஸ் பிடிச்சிருக்கா, சாரீ நல்லா இருக்கா நாங்கள் எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.